தமிழ்நாட்டோட 60 வருஷ அரசியல் சகாப்தத்துல ஒரு பெரிய ராஜாங்கம் வச்சு நடத்திட்டு இருந்தவங்க திராவிட கழகங்கள் தான். இதுல முக்கியமான கட்சி அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தமிழகத்துல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திராவிட முற்போக்கு கழகம் அப்படின்றது முக்கியமான ஒரு அரசியல் கட்சியா இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, இவங்களுடைய ஹிஸ்டரி எடுத்து பார்த்தோம்னா எப்படி இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஒரு ராஜ்யமா இவ்வளவு ஒரு பெரிய ஒரு அரசியல் கட்சியா இவங்க இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான காரணம் நமக்கு அதனுடைய வரலாறுல இருந்து நமக்கு கிடைச்சிரும். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சுதந்திரம் அடையுது. பல இடத்த சார்ந்தவங்க இங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. காரணம், பிரிட்டிஷ்காரங்க இங்க வந்ததுக்கு அப்புறமா அவங்களுடைய தேவைகளுக்காக தன்னுடைய ஏற்றுமதி இறக்குமதி இந்த ஒரு கான்செப்டுக்காக மக்களை எல்லா இடங்கள்லையும் கொண்டு வந்து அப்படியே அவங்க தங்க வச்சு அவங்களுக்குன்னு இருப்பிடங்களை கொடுத்து அவங்களுக்குன்னு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுத்து அப்படியே வாழ்வியல்ன்றது போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல அவங்க இந்த நாட்டை விட்டு போறாங்க. அப்போ நமக்கான எல்லைகள் அப்படின்றது சரியான ஒரு விதத்துல இல்லாம போகுது. அந்த சுச்சுவேஷன்ல தான் என்ன ஆகுதுன்னா கட்சிகள் அப்படின்றவங்க உருவாக ஆரம்பிக்கிறாங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பல பகுதிகளில். எல்லாமே தலைமை தாங்கிறதுக்கான முக்கியமான தலைவர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் பாத்தீங்கன்னா ராஜாஜி அப்படின்றவங்க வராங்க. மகாத்மா காந்தியடிகள் ஒரு பக்கம் போராட்டம் பண்றாங்க. மக்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஐக்கானான ஃபேஸா இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கிறாங்க. அப்போ ஒரு இந்தியாவினுடைய ஒரு தென்கோடி பகுதிகளில் இங்க வாழக்கூடிய மக்கள் எல்லாருமே திராவிடம் அப்படின்ற ஒரு கொள்கையில இருக்காங்க. நாங்க எல்லாருமே வந்து இந்த கடலினுடைய தண்ணி வழியா அந்த பயணத்தின் மூலமா உள்ள வந்தவங்க, எங்களுக்கான ஒரு வாழ்வியல்ன்றது இருக்கு, அதுக்கு ஒரு முதன்மை எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட இடங்கள்ல போராட்டங்கள் அப்படின்றது நடக்க ஆரம்பிக்குது. தன்னுடைய கேள்விகளை மக்கள் எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அப்படி எழுப்புன ஒண்ணுலதான் பாத்தீங்கன்னா அண்ணாதுரை அவங்க இந்த மாதிரியான ஒரு கேள்விகளை வைக்கிறாங்க. நமக்குள்ள நிறைய பிரிவினைகள் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கு அப்புறம் இங்க நிறைய பேர் எல்லாம் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. எல்லாருக்குமே சரியான ஒரு முறையில ஒரு நாடுன்றது நடக்குதா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. எங்க அமைப்புக்குன்னு எங்களுடைய இனத்தவருக்கு ஒரு முக்கியமான ஒரு பங்கு வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தன்னுடைய விஷயங்களை முன்வைக்கிறாங்க, கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இப்படி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவங்களுக்கான முன்னுரிமைகளை கொடுக்க சொல்லி கேட்கறது சரியான ஒன்றுதான் அப்படின்னு சொல்லிட்டு பல பகுதிகளில் இருக்கவங்க பேச ஆரம்பிக்கிறாங்க. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா இந்த மாதிரியான பகுதிகளில் இது எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா அண்ணாதுரை அவங்களுடைய சப்போர்ட் அப்படின்றது நடக்க ஆரம்பிக்குது. EVK Sampath அவங்க தான் பாத்தீங்கன்னா ஒரு முதன்மையான தலைவராக அந்த சமயத்துல இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா அண்ணாதுரை, Periyar இவங்க ரெண்டு பேருடைய கொள்கை எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னா அந்த சமயத்துல மக்கள் மத்தியில நிறைய பிரிவினைகள் இருந்தது. இது எல்லாத்தையுமே வந்து சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாதுரை, ஈவேரா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா ஒரு நடுநிலையான மனநிலையை மக்கள் மத்தியில உருவாக்குறதுக்கு கடவுள் அப்படின்றத தாண்டி நம்மளுடைய நம்பிக்கைகள் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சாங்க. ஆனா ஈவேரா அவங்களுடைய கருத்துக்கள் அப்படின்றது பாத்தீங்கன்னா ஒரு மதம் சார்ந்து இனம் சார்ந்து மக்களினுடைய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாவே அது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே தாழ்த்தி பேச ஆரம்பிச்சாரு. அதனால அண்ணாதுரைக்கும் ஈவேரா அவங்களுக்கும் ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படுது. அதுக்கப்புறம் அண்ணாதுரை அவங்க இறக்குறாங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா கோபால் ராமசாமி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க, இவங்களும் வந்து அந்த இடத்துல இருந்து நீக்கப்படுறாங்க DMK ல இருந்து. இது எதனால இந்த மாதிரியான ஒரு நீக்கங்கள் அப்படின்னு தொடர்ந்து நடந்துட்டே வந்ததுன்னா, கடைசியா கருணாநிதி அவர்கள் வந்து தேர்தலில் வெற்றி அடைகிறாரு, ஒரு முதன்மையான ஒரு தலைவரா மாறுறாரு. எப்பெல்லாம் வந்து இந்த தலைமை பதவிக்கு ஒரு பெரிய பிரச்சனைகள்ன்றது நடக்க ஆரம்பிக்குதோ அந்த சமயத்துலலாம் பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது நாட்டுக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிடும், அப்படி இல்லைன்னா கட்சிக்குள்ள நடக்க ஆரம்பிச்சிடும். இப்படிதான் பாத்தீங்கன்னா அவங்களுடைய கட்சியினுடைய ஒரு அமைப்புன்றது அப்பல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டு இருக்க ஒண்ணா இருக்கு. மு. கருணாநிதி அவங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடக்க ஆரம்பிச்சது. அதுல பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் அந்த எஜுகேஷன்ஸ், இன்னொரு பக்கம் மக்களுக்கான உரிமைகள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய குரல் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்காக தான் நாங்க ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா ஒரு அரசியல் கட்சியில நார்மலா ஒரு பதவி ஏத்தாங்க அப்படின்னா என்னென்ன வளர்ச்சி தேவையோ அந்த வளர்ச்சிகள் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. மெயினா எப்படி இவங்க ஃபேமஸ் ஆனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் அப்படின்ற ஒரு கான்செப்ட், தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் அண்ணாதுரை, Periyar இவங்களுடைய கான்செப்ட், அதுக்கப்புறம் வந்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா தமிழ்ன்ற ஒரு கான்செப்ட் தாண்டி எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட். இந்த சமயத்துல எதிர்கட்சியா உருவானவங்க தான் ஏடிஎம்கே. ஏன்னா திமுக திராவிடம் அப்படின்ற ஒரு கான்செப்டை தாண்டி இங்க இருக்கக்கூடிய தமிழகத்துல எல்லாரும் இருக்கிறாங்க, எல்லாரும் வந்து அவங்க அவங்களா வாழணும், அந்த சமயத்துல நாமளும் வாழணும், அப்படி ஒரு விஷயம் நடக்கணும், அப்படி ஒரு மாற்றம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் அண்ணா திராவிட முற்போக்கு கழகம் அப்படின்ற ஒரு கான்செப்டே உருவாக்கி வச்சாங்க. சரி, இந்த கட்சியை பத்தி நம்ம அதுக்கப்புறம் பார்ப்போம். முதல்ல DMK க்குள்ள வருவோம். இப்படி இவங்க தன்னுடைய ஆட்சியை செய்ய இன்னைக்கு தமிழகத்திலேயே பாத்தீங்கன்னா அதிகப்படியான வருடங்கள் ஆண்ட கட்சியா DMK இருக்கிறாங்க. இந்த ஒரு கட்சியினுடைய வளர்ச்சி மூலமா நாட்டினுடைய வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது இது வரைக்கும் இவங்க ஆட்சி செலுத்தின பகுதிகளா இப்ப தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா DMK கூட்டணியில ஒரு சிலர் வந்து வென்றிருப்பாங்க. ஸோ இந்த இடங்கள்ல எவ்வளவு கோடிகள் வந்து கொடுத்திருக்காங்க மக்களுக்காக, அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு போய் சேர்ந்திருக்கு அப்படின்ட்டு. சரி, இப்ப இருக்கக்கூடிய இந்த DMK ஆட்சியில இவங்களுடைய கருத்தியல் கொள்கைன்றது எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, திராவிடம், மக்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்கணும், நம்முடைய வளங்கள் நமக்காக இருக்கணும் அப்படின்ட்டு. ஏன்னா பிரிட்டிஷ்காரன் வந்தா எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்தது. இப்ப இவங்களுடைய கான்செப்ட்ல பாத்தீங்கன்னா அது இருக்கா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ரீசன் என்னன்னா, இப்ப ஆற்காடு, ஆரணி இந்த மாதிரியான பிளேஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க உற்பத்தி ஆகக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸஸ் தான். ஏன்னா இங்க உற்பத்தி ஆகிற இந்த ட்ரெஸ்ஸஸ் தான் பாத்தீங்கன்னா இங்கிலாந்து இந்த மாதிரியான நாடுகளுக்கு போய் அங்கிருந்து மறுபடியும் நம்ம கிட்ட வருது. இவங்க இங்க இருக்கக்கூடிய வளங்களை எடுத்துட்டு போயிடுறாங்க பிரிட்டிஷ்காரங்க, அது நமக்குள்ள இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல தான் முதல்ல திராவிட கழகம்ன்றது உருவாச்சு. ஆனா இப்ப அது ஃபாரினர்ஸ் மூலமா நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு மறைமுகமான விஷயங்கள். இது ஓப்பனான ஒரு விஷயமே சொல்லலாம். ஏன்னா டீ கடையில மோஸ்ட்லி எல்லாரும் இப்ப பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா அந்த காலகட்டத்துல யாரும் பேசல. அப்ப நிறைய அரசியல் ஒடுக்குமுறை அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. இதுல ஒரு முக்கியமான சில சம்பவங்கள் எடுத்துக்கிட்டோம் இந்த ஆட்சியில அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரிதான் இந்த இவர் ஆட்சியில இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் உருவாகிற சமயத்துல எல்லாம் கட்சியில ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடக்கும், இல்லாட்டி சமூகத்துல ஏதாவது பிரச்சனைகள் நடக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இவங்க இருந்த சமயத்துல ஒரு ரயில் வெடிப்பு மூலமா மக்கள் முழுமையாக பாதிக்கப்பட்டு இறந்திருந்தாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷனே வந்து கொளுத்தப்பட்டிருந்தது. அதுக்கப்புறம் ஆட்டோ சங்கர் மாதிரியான நிறைய கேசஸ்ன்றது மக்கள் மத்தியில உலவ ஆரம்பிச்சது. ஸோ இப்படி நிறைய நெகட்டிவான கமெண்ட்ஸ், நெகட்டிவான விஷயங்கள்ன்றது மக்கள் மத்தியில பேச ஆரம்பிச்சாலும் உண்மை என்ன அப்படின்றது கடைசி வரைக்கும் மக்களுக்கு தெரியாம இருக்கிறதா. இதெல்லாம் தாண்டி ஸ்பெக்ட்ரம் ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள் ஆரம்பத்துல மக்கள் வந்து நடுநிலைமையா இருக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்காக உருவாக்கப்பட்ட விஷயம் தான். ஆனா அதுக்கப்புறம் மொழி அப்படின்ற ஒரு பேதத்துக்குள்ள வந்ததுனால இங்க தமிழகத்துல ஒரு பிரிவினை அப்படின்றது அவங்கள அறியாமையே அவங்க உருவாக்கிட்டாங்க. இப்ப MKStalin அவர்கள் முதலமைச்சரா இருக்கிறாரு. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இப்போ அடுத்து மக்களுடைய எதிர்பார்ப்பா, அந்த கட்சியினுடைய எதிர்பார்ப்பா மக்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்க ஒரு காசிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா அடுத்த முதலமைச்சர் அப்படின்றது உதயநிதி அவர்கள் அப்படின்ட்டு. இந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப இவங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா ஒரு பெரிய ஐகான் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஏன்னா அப்பல இருந்து இப்ப வரைக்கும் யார் ஐகானா இருந்தாங்களோ அவங்க தான் வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா எம்ஜிஆர் அவர்கள் அப்படிதான் வெற்றி அடைஞ்சார், படுத்த இடத்துல இருந்தே ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அந்த அளவுக்கான ஒரு நம்பிக்கைன்றது படங்கள் மூலமாகவும் ஊடகங்கள் மூலமாகவும் அவங்களுக்கு கிடைச்சது. இப்ப அந்த மாதிரியான ஒரு ஃபேம்ல ஒரு ஃபேஸ்ல இருக்கக்கூடியவர் தான் பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின். இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்க பர்சன் தான் விஜய் அப்படின்றவங்க. ஸோ இந்த விஜயும் அவங்களுடைய கட்சியை பத்தி நம்ம அடுத்ததான் நம்ம பேசலாம். இப்ப DMK அப்படின்ற ஒரு கான்செப்ட் ஆரம்பத்துல உருவானது திராவிடம், ஒரு மக்களினுடைய அமைப்பு, நடுநிலையான கொள்கை அப்படின்ட்டு. அதுக்காக இப்ப வரைக்கும் பேசிக்கா மக்கள் வந்து பெண்களுடைய பிரச்சனை, நாட்டினுடைய பிரச்சனை, பொருளாதார பிரச்சனைன்னு சொல்லிட்டு எல்லா விஷயங்களும் சேமா தான் இருக்கு. அது எல்லாருமே வந்து வளர்ச்சி அப்படின்றது ஒரு கட்சி ரீதியா எல்லாரும் யார் அரசு அமைச்சாலும் சரி எல்லாரும் அவங்க வேலையை செய்ய தான் போறாங்க. அந்த வேலைன்றது ஒரு சைடு போயிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இவங்களுடைய முதன்மையான விஷயம் தமிழ். இப்ப இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய இந்த ஒரு எலெக்ஷன்ல கடைசியா இவங்க வைக்கக்கூடிய கொள்கைகளை பொறுத்து தான் மக்களுடைய முடிவுகள் அப்படின்றது இருக்க போது. பழைய மாதிரியே ஒரு ஐகான் அப்படின்ற ஒரு கான்செப்டை மட்டுமே வச்சுக்கிட்டு, அதே மாதிரி மக்களுடைய வளர்ச்சியில இந்த சுகாதாரம், பொருளாதாரம் இதெல்லாம் முதன்மையான ஒரு கான்செப்டா வச்சாங்க. இல்லாட்டி அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு அப்படின்றது அந்த எலெக்ஷன் டைம்ல அவங்களுடைய கொள்கைகள் சொல்றது மூலமா தான் இருக்கும். மோஸ்ட்லி எப்பவுமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கான சமூக நீதி, பெண்களுடைய உரிமை இந்த மாதிரி கான்செப்ட் இல்லாம ஃபாரினர்ஸுடைய கம்பெனிஸ்ன்றது இங்க வர விடாம நம்மளே நம்மளுடைய கம்பெனிஸை உருவாக்கி நாம வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி புதுமையான ஒரு கான்செப்டை உள்ள கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளுடைய தேவையை நம்மளால தீர்த்துக்க முடியுன்ற ஒரு கான்செப்டுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கான ஓட்டுன்றது இன்னும் அதிகப்படியா கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தோணுது. இருந்தாலும் இப்ப இந்த DMK அப்படின்றவங்களுடைய ஒரு ஆட்சி முறை அப்படின்றது மக்களுக்கான ஆட்சி முறையா இருக்கு அப்படின்றது அவங்க நம்பக்கூடியவங்களுடைய ஒரு கருத்துக்களா இருக்கு. இருந்தாலும் அது நிறைய மாற்றங்கள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கால மக்களுடைய கருத்துக்களா இருக்கு. எலெக்ஷன் வரும், ஓட்டு விழும், அப்ப யார் ஜெயிக்கிறாங்கன்றதை பார்க்கலாம்.